நான் பிரஜஸ்தி. இசை நாடகம். பொரித்த உணவுகள் இனிப்பு பலகாரங்கள், பொரித்த உணவுகள் இனிப்பு பலகாரங்கள், வண்ண வண்ண ஐஸ் பேக்கெட் உண்ண எமக்கு ஆசை, வண்ண வண்ண ஐஸ் பேக்கெட் உண்ண எமக்கு ஆசை. பொரித்த உணவுகள் உண்ண வேண்டாம் பிள்ளைகளே, பொரித்த உணவுகள் உண்ண வேண்டாம் பிள்ளைகளே. சரி இனி நாம் உண்ண மாட்டோம், சரி இனி நாம் உண்ண மாட்டோம். இனிப்பு பலகாரங்கள் உண்ண வேண்டாம் பிள்ளைகளே, இனிப்பு பலகாரங்கள் உண்ண வேண்டாம் பிள்ளைகளே. சரி இனி நாம் உண்ண மாட்டோம், சரி இனி நாம் உண்ண மாட்டோம். வண்ண வண்ண ஐஸ் பேக்கெட் உண்ண வேண்டாம் பிள்ளைகளே, வண்ண வண்ண ஐஸ் பேக்கெட் உண்ண வேண்டாம் பிள்ளைகளே. சரி இனி நாம் உண்ண மாட்டோம், சரி இனி நாம் உண்ண மாட்டோம். முருங்கைக்கீரை அகத்தி வெள்ளாரை, முருங்கைக்கீரை அகத்தி வெள்ளாரை, சாரணை உண்ண நல்ல கீரைகள், சாரணை உண்ண நல்ல கீரைகள், நல்ல சுவை நல்ல சுவை சுகம் தரும் கீரைகள், நல்ல சுவை நல்ல சுவை சுகந்தரும் கீரைகள். வீட்டு தோட்ட காய்கறி கத்தரிக்காய் பாகற்காய் வாழைக்காய் தக்காளி தவிட்டிருச்சி சோற்றுடனே உண்ணுங்கள் பிள்ளைகளே. வீட்டு தோட்ட காய்கறி கத்தரிக்காய் பாகற்காய் வாழைக்காய் தக்காளி தவிட்டரிசி சோற்றுடனே உண்ணுங்கள் பிள்ளைகளே. நல்ல சுவை நல்ல சுவை சுகம் தரும் கீரைகள், நல்ல சுவை நல்ல சுவை சுகம் தரும் கீரைகள். உடல் நன்கு வளருமே சக்தியும் கிடைக்குமே. எமது வகுப்பு பிள்ளைகள் நாடு போற்றும் பிள்ளைகள். நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம். ஆரோக்கியமான உணவுகளை உண்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி.